Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மேட்ச் ஜெயிச்சுட்டா இப்போ என்ன, இதான் நல்லா பேசுவியா பேசு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ரைட், மேட்ச் ஜெயிச்சிட்டானே, வெரி குட். போஸ்ட் மேட்ச் என்ன ஆச்சுன்னு பார்த்துருவோம். எப்போ பேசுறதானே போஸ்ட் மேட்ச் ரெண்டு கேப்டன் என்ன சொன்னாங்க. ஃபஸ்ட்டு தோக்கிற டீம் தான் கேட்பாங்க. C S K won by five wickets and Jadeja ஒரு ரன் அவுட்டு அன்யூஷுவல். அதை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், அது என்ன ஏதுன்னு, ஏன் அவுட்டு கொடுத்தாங்கன்னு. பார்க்காதவங்க போய் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ், செகண்ட் இன்னிங்ஸ் எல்லா ரிவ்யூ இருக்குது, தேர்ட் இன்னிங்ஸ் போய் பார்க்கலாம். எனிவே, மமங்வா அவர் தான் சஞ்சு சாம்சனை கேட்டார். அப்புறம் சஞ்சு, இனிஷியல் அசஸ்மெண்ட் என்ன உங்களுக்கு பிச்சை பார்த்தோன்னே டாஸ் போடும்போது, ஏன்னா பேட்டிங் கிட்ட டக்குன்னு. அப்புறம் பட்லர் ஜெஷ்வால் அவுட் ஆகிட்டு வெளில வந்தோன்னு என்ன சொன்னாங்க, அப்போ என்ன ஸ்கோர் உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருந்தது, டெல்மி. பதில் சொன்னார், எஸ், பவர் பிளேக்கு அப்புறம் விக்கெட் ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சு, ரெண்டு பேஸ் ஆயிடுச்சு, டபுள் பேஸு, நோ பவுன்ஸு. நான் பேட்டிங் பண்ணும்போதே நினச்சேன் ஒன் செவன்ட்டி போகும் போயிருக்கேன்னு தான் நான் பிளான் பண்ணேன். இருபத்தஞ்சு ரன் ஷார்ட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் எதிரி டீம் சிஎஸ்கே இது இன்னும் அந்த கண்டிஷன் ரொம்ப நல்லா தெரியும் உங்களுக்கு, எவ்வளோ சேஸ் பண்ணணுன்னு, score in front of them. அப்புறம் அந்த யங்ஸ்டர் பாஜி, அதான் சிமர்ஜித் சிங் சொல்கிறாரு, ரொம்ப நல்லா போலிங் போட்டார் அப்படின்னாங்க. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டார், நீ முதல்ல ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண என்ன தான் எக்ஸ்பெக்ட் பண்ண அப்போ சர்ஃபேஸ்லேருந்துன்னு பிச்சை பார்த்துட்டு அப்படின்னு. அண்ட் நான் சொன்னார், அவே கேம்ஸில் ரொம்ப கஷ்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, ஹோம் கேம்னா நமக்கு தெரியும் பிச்சு எப்படி இருக்குது என்னென்னு, அவே கேம்ஸில் டிஃபிகல்ட் அசஸ் பண்ணுறது. பட் ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்து நாங்கள் பண்ணதுக்கு காரணம் வெயில் ஒன்று, செகண்ட் திங் அவங்களுக்கு ஈஸியாக போயிடுச்சு. ஏன்னா ஸ்கோர் தெரியும் அவங்களுக்கு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் சேஸ் பண்ணும்போது அக்கார்டிங்லி அவங்க பிளான் பண்ணி விளையாண்டாங்க. அதே ஹேட் அ பெட்டர் ஐடியா, அவங்களோட ஐடியா பெட்டர் ஐடியா இருந்தது என்ன சேஸ் பண்ணணும்னு. நாங்கள் செட் பண்ணும்போது முன்ன பின்ன ஆகிறது உண்டு. அண்ட் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னாரு. அப்புறம் கேட்டார், ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா டே கேமு நை ஈவினிங் கேம் என்னன்னு, ஏன்னா டே நைட் மேட்ச் ஈவினிங் விளையாடும்போது கூலாக இருக்கு இல்லையா, டியூ வரும்பாங்க இல்லைம்பாங்க, அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. சொன்னார், டே கேமு நான் I think summer ரொம்ப ஹை ஆயிடுச்சு இந்தியாவில், அதனால் விக்கெட்டு பிச்செல்லாம் ரொம்ப ஹீட்டட் ஆயிடுச்சுன்னாரு. ஆமாம், பிச்செல்லாம் ஹீட்டட் ஆயிடுச்சு. அது இருந்தாலும் நாங்கள் பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் கேமை கொண்டு போனோம். அண்ட் விக்கெட்டை கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு செகண்ட் இன்னிங்ஸில் சம்மர்னால அப்படின்னாரு. அப்புறம் குவாலிஃபிகேஷன் ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா, என்ன பண்ண போகிற, ஃபஸ்ட்டா செகண்டா தேர்டா ஃபோர்த்தா அப்படின்ற மாதிரி கேட்டார். அட் this இந்த ஸ்டேஜில் எல்லாரும் நார்மல் தான் குவாலிஃபிகேஷன் பற்றி திங்க் பண்ணுறது. டோர்னமெண்ட்டில் நாங்களும் திங்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் நான் பசங்கிட்ட சொன்னது தான், focus what is in our control, நம்ம என்ன கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணுவோம், மேட்ச் ஜெயிக்கணும், focus on what you can do. மூணு மேட்ச் லாஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம், டிசப்பாயிண்டிங் தான். அண்ட் பட் நாங்கள் நல்லா டீசென்ட் கிரிக்கெட் தான் விளாட்றோம், கான் சே பேட் கிரிக்கெட், நல்லா தான் நாங்கள் விளையாடிட்டு இருக்கோம், இதுதான் அவர் சொன்னார், பையன்ட்டார். அப்புறம் ருத்ராஜுக்கு வருவோம். ருத்ராஜ் ரைட், ஒரே சத்தம், அவர் வந்தோடனே வா ஷியர் வா கமான் அப்படி இப்படின்னு ஒரே சத்தம் அடங்கினதுக்கப்புறம் ஹர்ஷ போகல கேட்டார்னாப்பா, ஒரே சத்தம், ஒண்டர்ஃபுல் ஃபீலிங்காக இந்த மாதிரி சியர்ஸ் க்ரௌடுகிட்டேருந்து வரும்போதுன்னாரு. அவர் சார் எஸ், இது கடைசி ஹோம் மேட்ச் லீக்ல, லீக் மேட்ச் இதுதான் ஹோம் மேட்ச்சு, அது ஒரு ரீசனு. அண்ட் குட் ஃபீலிங், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்பெஷலி இந்த மாதிரி ஹீட்டில் ஜெயிக்கிறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, க்ரௌடு அதான் ஹாப்பி அப்படின்னாரு. அப்புறம் ஈவன் இந்த நூற்றி நாற்பது ரன் கேமில் ஹர்ஷ போக்ல கேட்டார், மேட்ச் மேலே இங்கேயும் போயிட்டு இருந்தது, வெண்ட் அப் அண்ட் டவுன், அதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார் Ruturaj. Fifty five for one இருக்கும்போது பவர் பிளேயில் நாங்கள் நினச்சோம் ஈஸியாக க்ரூஸ் பண்ணி போயிடுவோம், ஈஸியாக ஜெயிச்சிருவோன்னு. ஆனால் லேட்டான ஒன் ஆர் டூ விக்கெட்ஸ் இங்கே எங்கே விழுந்தோன்னே டஃப் ஆயிடுச்சு. பட் எனக்கு தெரியும், எனக்கு பின்னாடி நேச்சுரல் ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ் நிறைய பேர் வராங்க. அதனால என்னோட வேலை ரொட்டேட் the strike. ஆமாம், ஒரு எண்டை லாக் பண்ணி ஒரு எண்டில் இருக்கணும். அது அதை தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஜஸ்ட் ரொட்டேட்டிங் த ஸ்ட்ரைக். கடைசி வரைக்கும் இருக்கணும்னு என் ஐடியா இருந்தேன். அதனால தான் எந்த பேட்டிங் காம்ப்ரமைஸும் ஆகலை அப்படின்னாரு. என்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரிவிலே நீங்கள் எடுத்து பாருங்க, நான் சொல்லியிருந்தேன், சிக்ஸ் அடிக்கிற ஃபோர் அடிக்கிறேன் அவுட் ஆகிட்டாதுங்க, ஒரு ஆள் லாக் ஆகி ஒரு ஓரமாக நில்லுங்க, சிங்கிள் டபுள் காக்கேமே சிங் டபுள் காக்கேமேன்னு அதே தான் அவர் சொன்னார். அப்புறம் கேட்டார் ஹர்ஷா ஹர்ஷ போகல, நீங்கள் டிஃப்ரெண்ட் போன வாட்டி ஒப்பீனியன் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பிச்சை பற்றி உனக்கு, அண்ட் இப்போ எப்படி இந்த பிச்சு ரைட்டாக உனக்கு சிஎஸ்கேக்கு அப்படின்ற மாதிரி கேட்டார் அவர். அவர் சொன்னார், எஸ் இந்த பிச் is very nice, ஏன்னா போலருக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணிச்சு, பவுண்டரி லைன் ஒரு பக்கம் ஹியூஜ், அதனால ஸ்பின்னருக்கு ஹெல்ப்ஃபுல், பேட்ஸ்மேன்லாம் ஹியூஜ் ரிஸ்க் எடுத்தால் தான் சிக்ஸ் அடிக்க முடியும், ஆமாம் அது எங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் ஆச்சு அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தேன் ஒன் ஃபார்ட்டி ஒன், ஆமாம் அவங்க நம்ம ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். கோயின்சிடென்ட்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதே ஸ்கோர் தான். ஆமாம், அந்த மேட்ச்சில் சில பிரச்சனைலாம் நடந்தது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Rajasthan one forty one for four, C S K chase பண்ணிட்டாங்க அஞ்சு விக்கெட்டில். அதே மாதிரி ஸ்கோர் இப்போ இரநூத்தி ஐம்பது இரநூத்தி தொண்ணூறுலாம் வரும்போது ஒன் ஃபார்ட்டி. அந்த ஸ்கோரை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு பாருங்கள். நான் எப்போ சொல்கிறேன், battle between bat and ball இருக்கணும்னு. பேட் அண்ட் பால் இருக்கும்போது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான. அப்புறம் கேட்டார், அப்புறம் சஞ்சு சாம்சன் சொன்னார், செகண்ட் நீங்கள் விளையாண்டதுனால உங்களுக்கு கண்டிஷனை பற்றி ரொம்ப நல்லா தெரியும், டார்கெட் உங்களுக்கு முன்னாடி இருந்தது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதுதான் சஞ்சு சொன்னார், அதை பற்றி நீ சொல்லு அப்படின்னு. தே போல் வெரி வெல், உங்கள் பிளான் என்னான்னு சொன்னார். ஆமாம், we really bowled well, யார்கரில் நாங்கள் ட்ரை பண்ணல, குட் விக்கெட்னா யார்கர் ட்ரை பண்ணோம். இதே வார்த்தை தான் நான் ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் சொன்னேன், சேஸ் பண்ணும்போது யார்கர்லாம் ட்ரை பண்ணாத, போய் விடாது அதில், ஏன்னா பிச் is not கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதில்ல, wicket wicket keep it wicket wicket, அதே தான் அவர் சொன்னார். எங்கள் பிளான் வந்து இப்போ பாலை விக்கெட் விக்கெட் வை, யார்கர் மட்டும் ட்ரை பண்ணாதீங்க, வராது, ரெண்டு பவுன்சர் அவுட், அதுக்காக பவுன்ஸ் போடுறேன்னு ஊக்கு பண்ணிட்டாங்க, வேண்டாம், ஃப்ளாட்டராக இருக்கும்போது இப்படி தான் நீங்கள் போடணும், ரெண்டு பவுன்சர் வேறு allowed, so wicket slow one slow ஆகிட்டே போச்சு, ஒன் சைடு வேறு பிக்கர் பவுண்டரி நம்மளே சொன்ன மாதிரி. அண்ட் அதனால தான் பேஸ் ஆஃப் எடுத்துட்டோம். பேஸ் ஆஃப் எடுத்துட்டோம்னா பாலை ஸ்லோ ஆக்கணும். அதே ஸ்பீடில் வரும்போது நார்மலாக ஒன் தேர்ட்டி ஃபைவ் போடுறது ஒன் தேர்ட்டியில் ஒரு ரிலீஸ் ஆகும் பால். அதை தான் அவர் we took the pace off from the ball அப்படின்னாரு. அப்புறம் கடைசியாக சொன்னார் ஹர்ஷ போக்லே, ரேர் அக்கேஷன் டி டுவெண்ட்டியில் ஃபார்ட்டி ஒன் பாலில் ஃபார்ட்டி டூ எடுத்து வெல் பிளேட் சொல்கிறது, வெல் பிளேட் அப்படின்னு. ஆமாம், ஏன்னா நேற்று forty one ball forty two இல்லையா? எப்போதுமே strike rate will not help. Kohli blame பண்ணிடுறீங்க தேவையில்லாமல். பாருங்கள், நேற்று இவரு நான் குயிக்காக பத்து பாலில் ஃபார்ட்டி ஒன் அடிக்கிறேன்னு அடிச்சிருந்தேன் வச்சுக்க ஆல் அவுட் ஆயிருப்பாங்க எயிட்டி நைன்லையா. இதுவே கடைசி வரைக்கும் போச்சு. சுபம் டுபேயோட அந்த சிக்ஸஸ்லாம் இல்லைன்னா பிரச்சனை விட இருக்கும் ரிசல்ட். எனிவே, இதுதான் அவர் சொன்னது. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.